பேரழிவுகளில் ஒன்றாக துடிதுடிக்க கொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழர்களின் துயர நினைவாகவும் தமிழீழ விடுதலை போர்க்களத்தின் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் நிகழ்த்திய வீர சாகசங்களை வரலாற்று கல்வெட்டாகவும் ஈழத் தமிழகம் என்று தமிழீழம் மலர்வதற்கு உந்துதலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் தஞ்சையில் உலகத் தமிழர் பேரமைப்பினுடைய தலைவரும் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான ஆருயிரண்ணன் பழ நெடுமாறன் அவர்கள் பெருமுயற்சியோடு உருவாக்கி வருகின்ற முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் கண்ணீர் காவியத்தை நினைவூட்டுகின்ற வகையிலும் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி நினைவகம் அமையவில்லை என்று சொல்லத்தக்க வகையிலும் நிர்மாணிக்கப்பட்டு உருவெடுத்து வருகிறது. அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எளிய தொகையாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குகிறோம் என்பதை இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி முடிந்து தொடர் வண்டியிலே பயணிக்க வேண்டிய அவசியத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருவியர் அண்ணன் பழ நெடுமாறன் அவர்கள் இப்பொழுது தலைமை உரை ஆற்ற இருக்கிறார்கள். ஆற்றுவார்கள்.
மிக்க மதிப்பிற்கும் மிக்க அன்பிற்கும் உரிய அருமை சகோதரர் வைகோ அவர்களே, அருமை நண்பர் நம்முடைய மணி அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கிற மற்ற தலைவர்களே, உணர்ச்சி பெருக்கோடு இங்கே வந்து குழுமி இருக்கக்கூடிய அருமை தோழர்களே, முள்ளிவாய்க்கால் அந்த பெயர் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நம்முடைய தமிழர்களின் நெஞ்சங்களில் மறக்க முடியாத ஒரு சோக கீதமாக ஒலித்து கொண்டே இருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தமிழர் வரலாற்றில் இது போன்ற ஒரு கொடுமையை தமிழினம் சந்தித்ததே இல்லை. நம்முடைய இனத்தின் வரலாற்றில் இப்படி ஒரு வெண்கொடுமை சாக்காட்டை நம்முடைய மக்கள் ஒருபோதும் சந்தித்ததில்லை என்பதை நாம் மறக்க மறக்கக்கூடாது. முள்ளிவாய்க்கால் மக்கள் பதைக்க பதைக்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று வேறுபாடு இல்லாமல் சிங்கள இராணுவ வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டதை நாம் நம்முடைய நெஞ்சங்களிலே தேக்கிக் கொண்டு நம்முடைய நெஞ்சங்களிலே அந்த நினைவு சினத்தீயாக பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த படுகொலைக்கு காரணமான பாதகர்கள் யார் யாரோ அவர்கள் அத்தனை பேரையும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு முன்னாலே நிறுத்தி அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது உலக தமிழினத்தின் நீங்காத கடமையாகும். அந்த கடமை நிறைவேறும் வரை நாம் இந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து அந்த மக்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதோடு மட்டுமல்ல, அந்த மக்களின் நினைவில் நாம் சூளுரை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். உலக தமிழினம் ஒன்றுபட்டு நின்று அங்கே துன்பக்கேணியிலே தவிக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்போம் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்வோமானால் எஞ்சியுள்ள தமிழ் மக்களை நம்மால் நிச்சயமாக பாதுகாக்க முடியும். நம்மை விட்டால் வேறு நாதி அவர்களுக்கு இல்லை. உலகம் பூராவும் ஒன்று என்று கருதியவன் தமிழன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்தவன் தமிழன். எந்த ஊராக இருந்தாலும் என்னுடைய ஊர், எந்த இனமாக இருந்தாலும் என்னுடைய உறவினர்கள் என்று வாழ்ந்த அந்த தமிழர்களுக்கு முள்ளிவாய்க்காலிலே கொடுமை இழைக்கப்பட்ட போது ஏனென்று கேட்பதற்கு உலகம் முன்வரவில்லை. அந்த கொடுமையை ராஜபக்சே கும்பல் மட்டும் செய்யவில்லை, இந்தியாவை ஆளும் கும்பலும் அதற்கு உடந்தை. இருபதுக்கு மேற்பட்ட நாடுகள் அதற்கு உடந்தையாக இருந்து ராஜபக்சே கும்பல் திட்டமிட்ட இனவெறி படுகொலையை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் துணை செய்தன. இனிமேலாவது நாம் நம்முடைய கரங்களை நம்பி இருந்தால் ஒழிய நாம் நம்மையும் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. நம்மை நம்பி இருக்கக்கூடிய உலக நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களையும் நம்மாலே காப்பாற்ற முடியாது என்ற உணர்வு இங்கே இந்த தாய் தமிழக மக்களுக்கு இருக்க வேண்டும். இருபது கல் தொலைவிலே நம்முடைய சொந்த பந்தங்கள் துடிதுடிக்க மாண்ட போது ஏழரை கோடி மக்கள் இங்கே வாழ்ந்தும் கூட நம்மால் அதை தடுக்க முடியவில்லை. எதனாலே என்பதை நான் இங்கே விவரித்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அனைவரும் அதை அறிவார்கள். அந்த நிலைமை மீண்டும் வந்துவிடக்கூடாது. அதிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் சகோதரர் வைகோ அவர்கள் இங்கே அறிவித்தார்கள், உலகத்தமிழர் பாது உலகத்தமிழர் பேரமைப்பின் சார்பில் அங்கே தஞ்சையிலே இரண்டு ஆண்டு காலமாக முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் ஒன்றை எழுப்பி வருகிறோம்.
ஏறத்தாழ ஐம்பத்தைந்து அடி நீளத்தில் பத்தடி உயரத்தில் ஒரு பெரும் பாறையில் முள்ளிவாய்க்கால் மக்களின் அவலக்காட்சிகள் அங்கே சிற்பிகளால் செதுக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்புறத்தில் முத்துக்குமார் உள்பட இருபது பேர் முள்ளிவாய்க்கால் மக்களுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தார்களே, அந்த தியாகசீலர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டுக்கும் நடுவிலே ஒரு தமிழ் பெண் மண்டியிட்டு விளக்கை ஏந்தி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற அந்த சிலை அங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பது நாற்பது டன் எடையுள்ள ஒரே கல்லில் அது பெரிய அளவிலே செதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னாலே ஓவிய மண்டபம். ஓவிய மண்டபத்திலே இந்திய நாட்டின் விடுதலை போரில் இங்கே தமிழகத்திலே உயிர் நீத்த வெள்ளைக்காரர்களாலே தூக்கிலிடப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்கள் போன்றவர்களின் ஓவியங்கள், திருப்பூர் குமரன், தில்லையாடி வள்ளியம்மை போன்ற தியாகசீலர்களின் ஓவியங்கள், இந்திய எதிர்ப்பு போரில் உயிர் தியாகம் செய்த அத்தனை தியாகிகளின் ஓவியங்கள், இப்படி அதே போல அங்கே தமிழீழ விடுதலை போரிலே முதற் கரும்புலியாக உயிர் தியாகம் செய்த மில்லரின் படம், ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தானே திலீபன், அவனுடைய படம், முதல் பெண் கரும்புலியாக இருந்து வீர சாதனை புரிந்த அங்கே கண்ணியின் உருவம், இப்படி இது போன்ற காட்சிகள் எல்லாம் அங்கே ஓவிய கூடத்தில் ஓவியங்களாக வரையப்பட்டு வைக்கப்பட இருக்கின்றன. அதற்கு பின்னால் வீடியோ காட்சிகளை காட்டுகிற ஒரு மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை சுற்றிலும் இயற்கை எழில்மிக்க ஒரு தோட்டம் உருவாக்கப்பட்டு வருகிறது. மிகப்பெரிய இந்த பணியிலே ஏறத்தாழ நூற்றுக்கு மேற்பட்ட சிற்பிகள் இரவு பகலாக இந்த சிற்பங்களை அங்கே உயிர் ஓவியமாக வடித்திருக்கிறார்.
இதுவரை தமிழகத்திலேயோ அல்லது வேறு எந்த நாட்டிலேயோ இதை போன்ற ஒரு நினைவு முற்றம் அமைக்கப்பட்டதே இல்லை என்பதை வருங்கால தலைமுறையினருக்கு முள்ளிவாய்க்கால் அந்த கொடுமை, அந்த அவலம் என்பது என்ன என்பது தெரிய வேண்டும் என்பதற்காக என்றைக்கும் அழியாதவாறு அவைகள் அங்கே அங்கே செதுக்கப்பட்டிருக்கின்றன, கல்லோவியங்களாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. உலகத் தமிழர் பேரமைப்பு இதை உருவாக்கினாலும் இது ஏழரை கோடி தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் பூரா வாழ்கிற பத்து கோடி தமிழ் மக்களுக்கு சொந்தமானது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம். இந்த உணர்வுடன் வருங்கால தலைமுறை இந்த போராட்டத்தை பற்றி அதிலே செய்யப்பட்ட தியாகங்களை குறித்தெல்லாம் அவர்கள் எதிர்காலத்திலே பெருமிதம் கொள்ள வேண்டும். அதற்காகவே இந்த நினைவு முற்றம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில மாதங்களில் அந்த வேலை முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அரசாங்கங்கள் நினைவு சின்னங்களை அமைக்கின்றன. ஆனால் முதன் முதலாக மக்களின் உதவியுடன் இப்படி ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்படுவது இதுதான் முதல் தடவை. அந்த நினைவு முற்றத்தை எழுப்புவதற்கு சகோதரர் வைகோ அவர்கள் மதிமுகவின் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய்களை வழங்க முன்வந்திருப்பதை நான் நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இதிலே நன்றி என்பது வெறும் முகமந்தான். ஏனென்று சொன்னால் அந்த நினைவு முற்றத்தை எழுப்புவதில் அவரும் ஒருவர், அதற்கு அடிக்கல் நாட்டியவர் அவர். அவருக்கும் எங்களுடைய நன்றி. நான் இங்கே குறிப்பிட்டது போல முள்ளிவாய்க்கால் நினைவு என்பது நம்முடைய உள்ளங்களில் சினத்தீயாக எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த எண்ணத்துடன் தான் நீங்கள் இந்த கூட்டத்திலிருந்து கலைந்து செல்ல வேண்டும். எந்த அளவுக்கு நாம் இதை மறவாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் எதிர்காலத்திலே போராடுகிற துணிவை பெற முடியும். அழிவின் விளிம்பிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிற நம்முடைய மக்களுக்கு நம்மை தவிர வேறு யாரும் ஆறுதல் கூற முடியாது. அவர்களின் விழிகளிலே பெருகிற நீரை துடைப்பதற்கு நம்மை தவிர வேறு நாதி இல்லை. அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்போம். எதிர்காலத்தில் நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை தொடங்கும் போது அதற்கு எல்லா வகையிலும் நாம் உறுதுணையாக இருப்போம், இருப்போம், இருப்போம் என்று கூறி உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.